நியாயாதிபதியின் புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தை.
அப்பொழுது யெப்தா கீலேயாத்தின் மூப்பரோட கூட போனான்.
ஆ ஆமென்,
ஜனங்கள் அவனை தங்கள் மேல் தலைவனும் சேனாதிபதியுமாக வைத்தார்கள்.
ஆமென்.
யெப்தா தன் காரியங்களெல்லாம் மிஸ்பாவில் யாவுடைய சந்நிதியிலே சொன்னான்.
யெப்தா தன்னுடைய காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே சொன்னான். இந்த வார்த்தை கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வார்த்தை. யெப்தா அப்படின்னா யாரு முதல்ல அறியணும். நம்ம நம்மள மாதிரி இவன் எப்படிப்பட்ட மனுஷன் அப்படின்னா, ஒரு துன்மார்க்க ஜீவியம் ஜீவித்துக் கொண்டிருந்த மனுஷன், பாவத்தில் மூழ்கி இருந்த மனுஷன். ஏன்னா நியாயாதிபதியின் புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கிற போது
கீலேயாத் கீலேத்தானான யெப்தா பலத்த பராக்கிரமசாலியாயிருந்தான். அவன் பரஸ்திரியின் குமாரன். கீலேயாத் அவனை பெற்றான்.
வாசித்த பகுதியில பரஸ்திரியினுடைய மகன். இந்த பரஸ்திரி என்பதற்கு நீதிமொழியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால்,
இச்சகமான வார்த்தைகளை பேசும்
இச்சகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய.
அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரீக்கும் தப்புவிக்கப்படுவாய்.
இப்ப பரஸ்திரீனா யாரு தெரியுமா? இச்சகமான வார்த்தைகளை பேசுகிறவள், இவதான் பரஸ்திரீ. இப்ப யாருடைய பையன்? இச்சகமான வார்த்தையை பேசுகிற ஒரு தாயினுடைய மகன். ஆமென். ரெண்டாவது காரியம், நீதிமொழியின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம்.
அது உன்னை துன்மார்க்க ஸ்திரீக்கும் இச்சகம் பேசும் நாவை உடைய பரஸ்திரீக்கும் விலக்கி காக்கும்.
ம் ம் இப்ப நல்லா கேக்குறீங்க, ஒரு வார்த்தைக்கு அடுத்த வார்த்தையை உங்களுக்கு காரண காரியமாக கொடுக்கிறார். இச்சகம் பேசுகிற ஸ்திரீ தான் பரஸ்திரீ. நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசி.
வேசி ஆழமான படுகுழி, பரஸ்திரி இடுக்கமான கிணறு.
ஆமென். பரஸ்திரீ இடுக்கமான கிணறு. ஏன் அப்படின்னா கிணற்றினுடைய தண்ணீரை எவ்வளவுதான் நீங்க மெண்டு மொண்டு எடுத்தாலும் அது வற்றி போகாது. பரஸ்திரி அப்படித்தான். அல்லேலூயா. அவளுடைய குணம் என்னதான் அவளை இந்த காரியத்திலிருந்து மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் மாறாது.
அவளுடைய நீரூற்று வித்தியாசமாக இருக்கும். வேதம் சொல்லுகிறது, அவள் பரஸ்திரி, அந்த பரஸ்திரி ஆழமான கிணற்றுக்கு சமமாயிருக்கிறாள். அல்லேலூயா. இருபத்தி ரெண்டு பதினாலுல வாசிக்கிற போது அவள் ஆழமான படுகுழி என்று சொல்லப்பட்டிருக்கும். ஆமென். ஏழு நாள வாசிங்க.
இச்சக வார்த்தைகளை பேசும்
இச்சக வார்த்தைகளை பேசும்
அந்நிய பெண் பெண்ணாகிய பரஸ்திரீக்கு
அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கு உன்னை விலக்கி காத்துக்கொள்.
உன்னை விலக்கி காப்பதற்காக.
தேவனுடைய பிள்ளைகள் பரஸ்திரியோடு எந்த விதமான ஐக்கியமும் ஓகரியும் வைக்கக்கூடாது. அவளை விட்டு விலகி தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். அல்லேலூயா. இப்படிப்பட்ட பரஸ்திரிக்கு பிறந்தவன் தான் யெப்தா. அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நாமும் ஒரு தாயுடைய வயிற்றில் பிறந்தவர்கள். அந்த தாயினுடைய குணம் நம்மிடத்தில் இருக்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். நம்மை பெற்றெடுத்தவர்கள் எல்லாரும் பரிசுத்தவான்களா என்று கேட்டால் இல்லவே இல்லை. தாவீது சொல்லும் போது சொல்லுகிறான், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். அப்படியானால் தாயினுடைய பாவம் நம்மில் ஒட்டி இருக்கிறது. அல்லேலூயா. இப்படி யெப்தா தன் தாயோடு கூட, அதாவது பாவத்தில் பிறந்து பாவத்தில் வளர்ந்து பாவியாக மரித்த அந்த தாயினுடைய பிள்ளையாகி யெப்தா பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எந்த சூழ்நிலையிலும் பாவத்தை விட்டு வெளியில் வர மாட்டான். இவனை குறித்து வேதம் சொல்லும் போது சொல்கிறது, நியாயாதிபதியின் புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிற போது,
கிலயாத்தின் மனைவியும் அவனுக்கு குமாரர்களை பெற்றாள்.
ஆமென்
அவன் மனைவி பெற்ற குமாரர் பெரியவர்களான பின்பு அவர்கள் யெப்தாவை நோக்கி, உனக்கு எங்கள் தகப்பன் வீட்டிலே சுதந்திரம் இல்லை, நீ அந்நிய ஸ்திரீயின் மகன் என்று சொல்லி அவனை துரத்தினார்கள்.
ஆமென் இல்லை, நல்லா புரிஞ்சுடுங்க. இங்க ஒரு தகப்பனுக்கு அல்லது ஒரு புருஷனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டி பரஸ்திரி. இந்த மனைவிக்கு பிறந்தவன் தான் யெப்தா. இதற்கு பின்பு அவனுக்கு இன்னொரு கல்யாணமானது. அந்த கல்யாணத்தில் பிள்ளைகள் இருக்கிறது. ரெண்டு பேரும் வளரத் தொடங்கினார்கள், வளர்ந்தார்கள். இப்ப சகோதரர்கள் யெப்தாவை பார்த்து சொல்லுகிறார்கள், உனக்கும் எங்களுக்கும் ஓகரி இல்லை, நீ அந்நிய ஸ்திரீயின் மகன். எங்க அப்பனுக்கு பிள்ளையா இருந்தாலும் நீ அந்நிய ஸ்திரீயின் மகன், உனக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நீ எங்களோடு கூட கலவக்கூடாது, நீ எங்களை விட்டு தூரம் போ. இதையா உண்மையிலே நமக்கு நடக்கிறது தெரியுமா உங்களுக்கு? அல்லேலூயா. உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே யெப்தாவினுடைய சகோதரர்களாக இருக்கிறோம். முக்கியமாக சொல்ல போனால் இங்கே ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை, நம்ம எல்லாருமே யெப்தாவாக இருக்கிறோம்.
யெப்தா எப்படி இருந்தானோ அதுபோல் நீங்களும் நானும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யெப்தாவை போல் ஒரு மாற்றம் நமக்கு வருமானால் நிச்சயமாக நாம் நம்முடைய தேவனை தரிசிக்கக்கூடியவர்களாய் மாறுவோம். அல்லேலூயா. யெப்தாவினுடைய சகோதரர்கள் யெப்தாவை விரோதிக்கிற ஒரு குணம் எதுக்கு அப்படின்னா, நீ பரஸ்திரியின் மகன், ஆமென், நீ என் தாயின் பிள்ளை இல்ல, என்னுடைய தகப்பன் உனக்கு தகப்பனாக இருக்கலாம், ஆனால் என்னுடைய தாய் உனக்கு தாய் அல்ல, ஆனபடியினால் உனக்கும் எனக்கும் சொந்தம் இல்லை, நீயும் நானும் ஒன்றாக வாழக்கூடாது, நீ எங்களை விட்டு கடந்து போ என்று சொல்லி யெப்தாவை திசை திருப்புகிற ஒரு அனுபவம் இங்கு இருக்கிறது. அல்லேலூயா. இதுதான் யோசேப்பினுடைய வாழ்க்கையிலும் நடந்தது. ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய பதினாலிலிருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா, யோசேப்ப அவருடைய சகோதரர்கள் அவர்களை கொண்டு போய் விற்று போடுகிற ஒரு அனுபவம். இவன் எங்களுக்கு வேண்டாம், ஏனென்று சொன்னால் இவன் ஒரு சொப்பனம் பார்த்தான், இவன் வளர்ந்து இவன் பெரியவனான போது இவனுடைய சகோதரர்கள் இவனை சேவிப்பார்கள் என்பதை கனவு கண்டான். அந்த கனவை சொல்லிவிட்டான். சொன்னபடியினால் நாங்கள் எல்லாரும் உன்னை சேவிக்க வேண்டுமா, நீ இருந்தால் தானே, உன்னை நாங்கள் விற்று போடுகிறோம் என்று சொல்லி விற்று போட்டார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு நீ என்ன செய்யணும்? இப்போ நியாயாதிபதியின் புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் மூணாவது வசனத்துக்கு வாங்க.
அப்பொழுது யெப்தா தன் சகோதரரை விட்டு ஓடிப்போய் தேப்பு தேசத்திலே குடியிருந்தான்.
ஆமென்.
வீணான மனுஷர் யெப்தாவோட கூட்டிக் கொண்டு அவனோடு கூட யுத்தத்திற்கு போவார்கள்.
ஆ, இப்போ நல்லா கேளுங்க. யெப்தா உன்னை மாதிரி என்ன மாதிரி ஆளுன்னு சொன்னேன்னு பாத்தீங்களா? எல்லாராலும் கைவிடப்பட்ட போது என்ன பண்றான் அப்படின்னா, வீணான மனுஷனோடு சம்பந்தம் வைக்கிறான். அல்லேலூயா. நான் என்ன மாதிரின்றேன், உங்களை மாதிரி இல்லை, இல்லை நீங்களே நல்ல பிள்ளைகள். அல்லேலூயா. யெப்தா தன் சகோதரரால் பகைக்கப்பட்ட போது, தான் விரும்புகிற கோத்திரத்தினால் பகைக்கப்பட்ட போது, தான் நேசித்தவர்களால் பகைக்கப்பட்ட போது யெப்தா வீணரான மனுஷனோடு ஐக்கியப்படுகிறான். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனுடைய நல்ல காரியம் நடக்கவில்லை என்று சொல்லி சமாதானம் இல்லாத போது, பலவீனங்கள் கடந்து வருகிற போது, உபத்திரவங்கள் கடந்து வருகிற போது நாமும் வீணான சிந்தனையோடு கூட இருக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள்.
அல்லேலூயா. இந்த வீணான மனிதர்களை குறித்து நான் பார்க்கிற போது ஏசாயாவினுடைய புஸ்தகம் நாற்பத்தி நாலாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
விக்கிரகங்களை உருவாக்குகிற யாவரும் வீணர், அவர்களால் இச்சிக்கப்பட்டவைகள் ஒன்றுக்கும் உதவாது, அவைகள் ஒன்றும் காணாமலும் ஒன்றும் அறியாமலும் இருக்கிறது என்று தங்களுக்கு வெட்கம் உண்டாக அவைகளுக்கு தாங்களே சாட்சிகளாய் இருக்கிறார்கள்.
ஆ ஆமென், ஆமென். வீணர் யார்? முதல்ல வேதம் சொல்லுது, விக்கிரக வழிபாடு செய்கிறவன் வீணன். இவன் நம்ம யார்கிட்ட ஐக்கியப்படுறோம்? அவன்கிட்ட என்ன குணம் இருக்குமோ, விக்கிரகத்தை வழிபடுகிறவன்கிட்ட என்ன குணம் இருக்குமோ அந்த குணம் நம்மிடத்தில் கடந்து வரும். அல்லேலூயா. அவன் ஆராதிக்கிற கடவுள் கண்ணிருந்தும் காணாது, மூக்கிருந்தும் முகராது, தொண்டையால் சத்தமிட பாட்ட மாட்டாது, கால்களிலால் நடவாது, கையினால் தொடாது. இப்ப வீணரோடு ஐக்கியப்பட்டிருக்கிற உங்கடவுளும் இதுதான். Praise yeshua. இப்ப நீங்களும் நானும் தான் மாறணுமே தவிர வீணன் மாற மாட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் என் வாழ்க்கையை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்களாம் நல்லவங்க, நீங்கள் யாரும் வீணரோடெல்லாம் ஐக்கியப்பட மாட்டீங்க. நீங்கள் பரிசுத்தவான்களோடு கூட இருக்கிற பரிசுத்தவான் கூட்டம். நான் என்னை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். தேவன் என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் என்னை மாற்றுவதற்காக, உன்னை மாற்றுவதற்காக என்று நீ விரும்பினால் நீ எடுத்துக்கொள். அல்லேலூயா. உன்னை மாற்ற வேண்டும் என்று சொல்லி தேவன் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் விரும்புகிறார் என்று சொல்லி நீ புரிந்து கொண்டால் நீ உன்னை மாற்றிக்கொள். வீணரோடு இருக்கிற ஐக்கியத்தை விட்டுவிடு. உனக்கு இல்லை என்று சொன்னால் அவர் என்னோடு கூட பேசுகிறார். ஆமென். பேசுகிறவர் தேவன், பேசுகிறது நீங்கள் அல்ல. உங்களில் இருக்கிற பிதாவின் ஆவியானவரே பேசுகிறார். அவர் பேசுகிறார். அவர் என்னோடு பேசுகிறாரா, உன்னோடு பேசுகிறாரா? இது உன்னுடைய மன உணர்வு. நீ உன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்ற ஒப்புதல். நீ நினைக்கலாம், அப்பா எனக்கு இல்லை, எல்லாம் கலிஸ்துக்கு தான், ஆனால் எனக்கு அது சந்தோஷம். என்னோடு கூடதாவது, இந்த பாவியோடு கூடவாவது தேவன் பேசுகிறாரே, அதற்காக நான் சந்தோஷப்படுகிறேன். பரிசுத்தவான்களாகிய உங்களை அவர் விட்டபடியினால் பாவியாகிய என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நான் சொல்வதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பாவி என்று ஒத்துக்கொண்டால் அவர் உங்களோடு கூட பேசுகிறார். நீங்கள் தங்களை பரிசுத்தவான் என்று நினைத்தால் அவர் உங்களோடு பேசவில்லை, அவர் என்னோடு கூட பேசுகிறார். நான் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் ஒரு யெப்தாவாக இருந்து என்னை நான் மாற்றிக்கொண்டால் என் வாழ்க்கையில் விடுதலை.
நீங்கள் இந்த வேளையில யெப்தாவாக இருந்து வீணரோடு உள்ள ஐக்கியத்தை மாற்றினால் நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். இங்கே யாரும் நண்பர்களாக இல்லை, வேஷதாரிகளாக இருக்கிறோம். அதனால தான் சொல்றேன், யெப்தாவினுடைய வாழ்க்கை. ஆமென். நாம மாறித்தான் ஆகணும். நீங்களும் நானும் மாறணும். அல்லேலூயா. நம்மிடத்தில் மாற்றம் இல்லை. அதனால தான் வேதம் சொல்லுது, இந்த வீணர் யாரு அப்படின்னா விக்கிரகத்தை வழிபடுகிறவன்.